திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியனின் சென்னை கோட்டம் அம்பத்தூர் ஆவடி பகுதி கிளை நிர்வாகிகளின் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கைக்கான ஆலோசனை கூட்டம். தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் சென்னை கோட்டம் நிர்வாகத்தில் உறுப்பினர் சேர்க்கைக்கான அம்பத்தூர் ஆவடி பகுதி கிளை நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் கிளை தலைவர் உமாமகேஸ்வரன் தலைமையில் கிளை செயலாளர் படவட்டம்மன் ஏழுமலை முன்னிலையில் இன்று மதியம் பாடி ஜம்புகேஸ்வரர் திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர் யூனியன் முன்னாள் பொதுச் செயலாளரும் உயர்மட்ட குழு உறுப்பினருமான ஆ. முத்துசாமி அவர்கள் கலந்து கொண்டு புதிய உறுப்பினர்கள் சேர்க்கைக்கான ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சென்னை கோட்டத்தின் தலைவர் எஸ். தனசேகர், செயலாளர் இரா. ரமேஷ், பொருளாளர் க. வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய உறுப்பினர் சேர்க்கை குறித்தும் கிளை வளர்ச்சி மற்றும் செயல்பாடுகள் குறித்தும் கிளை நிர்வாகிகள் இடையே கலந்தாலோசனை மேற்கொண்டனர். இக்கூட்டத்தில் திருக்கோவில்களில் 5 ஆண்டுகளுக்கு மேல் பணி செய்து வரும் பணியாளர்களை 110 விதியின் கீழ் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், திருக்கோவில் செயல் அலுவலர் நிலை 4 பணியிடங்களை அரசு தேர்வாணையம் மூலம் தேர்வில் 25% உள் ஒதுக்கீடு வழங்கும் அரசாணை விரைவில் பிறப்பிக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் அம்பத்தூர் ஆவடி பகுதி கிளை கௌரவ தலைவர் படவட்டம்மன் சக்திவேல், பொருளாளர் மதுரை வீரகுமார், துணைத் தலைவர் மணிகண்டன், குமார், பத்மநாபன் மற்றும் மகளிர் அணி செயலாளர் அனிதா உள்ளிட்ட கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தனர். வருகின்ற 15ஆம் தேதிக்குள் அம்பத்தூர் ஆவடி பகுதியில் உள்ள திருக்கோவில்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் 150 உறுப்பினர் சேர்த்து முடிப்பது என முடிவு செய்யப்பட்டது.